தாங்கள் TNPSC Group 4 தேர்வுக்கான தயாரிப்பை தொடங்கியுள்ளீர்கள் என்பது மிகுந்த மகிழ்ச்சியான விஷயம். கீழே தேர்வில் அதிகம் கேட்கப்படும் பகுதிகளிலிருந்து முக்கியமான 5 வினா மற்றும் பதில்கள் தமிழில் கொடுக்கப்பட்டுள்ளன. அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் 1. இந்திய வரலாறு, விடுதலை போராட்டம். வினா 1. இந்தியாவில் ஹோம் ரூல் இயக்கத்தை தொடங்கியவர்கள் யார்? பதில் பால கங்காதர திலக் மற்றும் அனி பேசன்ட். விளக்கம்: திலக் 1916 ஏப்ரலில் புனேயில் ஹோம் ரூல் லீக்கை தொடங்கினார். அனி பேசன்ட் 1916 செப்டம்பரில் மதராஸில் தொடங்கினார். நோக்கம் பிரிட்டிஷ் ஆட்சிக்குள் சுயாட்சியை நிலைநாட்டுவது. அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் 2. தமிழ் வளர்ச்சி மற்றும் இலக்கியம். வினா 2. தமிழிலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? பதில் தொல்காப்பியர். விளக்கம்: தொல்காப்பியர் எழுதிய தொல்காப்பியம் தமிழின் முதல் இலக்கண நூலாகும். இது இலக்கணமும் இலக்கியமும் சேர்ந்த ஒரு நூலாகும். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் 3. பொது அறிவு, இயற்பியல். வினா 3. பின்புற காட்சிக்காக வாகனங்களில் பயன்படுத்தப்படும் கண்ணாடி வகை எது? பதில் உட்செல்லும் கான்வெக்ஸ் கண்ணாடி. விளக்கம்: கான்வெக்ஸ் கண்ணாடி விரிவான காட்சியை அளிக்கும். இதன் மூலம் வாகன ஓட்டிகள் பின்னே உள்ள பகுதியை தெளிவாக காண முடியும். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் 4. தமிழ்நாடு தற்போதைய விவகாரம், கரண்ட் அஃபேர்ஸ். வினா 4. தற்போதைய தமிழ்நாட்டின் ஆளுநர் யார்? அக்டோபர் 2025 நிலவரப்படி. பதில் R. N. Ravi. R. N. Ravi. அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் 5. கணிதம், முந்தைய ஆண்டுகளின் அடிப்படையில். வினா 5. ஒரு வகுப்பில் மாணவர்களும் மாணவியரும் உள்ளனர். மாணவர்கள் மற்றும் மாணவியர் விகிதம் 3 முதல் 4. 6 மாணவர்கள் சேர்ந்த பின் விகிதம் 4 முதல் 5 ஆகிறது. ஆரம்பத்தில் எத்தனை மாணவியர் இருந்தனர்? பதில் 120 மாணவியர். விளக்கம்: 3x 4x என எடுத்துக்கொள்வோம். 6 மாணவர்கள் சேர்ந்த பின் வலதுபுறம் நோக்கிய அம்பு 3x கூட்டல் 6 4x சமன் 4 முதல் 5. தீர்மானித்து x சமன் 30 என கிடைக்கும். மாணவியர் சமன் 4x சமன் 120.